வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம் இருக்கே, அது ஏகப்பட்ட அதிசயங்களால நிறைஞ்சிருக்கு. சயின்ஸ்ல இருந்து பிரபஞ்சம் வரைக்கும் ஆச்சரியங்களுக்கு ஒரு குறைச்சலுமே இல்ல. ஆனா இந்த அற்புதங்களெல்லாம் நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த கேள்விக்கு பதில் வெறுமனே தகவல்கள்ல மட்டும் இல்ல, அந்த தகவலை நாம எப்படி பாக்குறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. உண்மையான அறிவை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற அந்த பாலம் எது தெரியுமா? அததான் அறிவியல் Tamil. சிம்பிளா சொல்லணும்னா, ரொம்ப ரொம்ப சிக்கலான அறிவியல் கண்டுபிடிப்புகளை கூட நம்ம Tamil மொழியிலேயே விளக்குறது தான். அப்பதான் அந்த அறிவோட முழு பயனும் எல்லாருக்கும் போய் சேரும். இதுதான் அறிவை எல்லாருக்குமானதா மாத்துறதுக்கு முதல் படி. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. பல நேரங்கள்ல முக்கியமான அறிவியல் ஆய்வுகள் எல்லாமே நமக்கு புரியாத மொழிகள்ல தான் இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த அறிவு நமக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயமா ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி ஆகிடுது. இது நம்ம கத்துக்கிறத ரொம்பவே தடுக்குது. சரி, அந்த மொழி தடையை உடைச்சா என்ன ஆகும்? வாங்க, அறிவியல தமிழ்ல விளக்குனா அதோட பவர் எப்படி இருக்கும்னு நேரடியாவே பாப்போம். இனி நாம பார்க்க போற ஒவ்வொரு தகவலும் நம்ம மொழியில அறிவை புரிஞ்சுக்கிறது எவ்ளோ சுலபம், எவ்ளோ சுவாரஸ்யங்கிறதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். முதல்ல நம்ம கற்பனைக்கு எட்டாத இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தோட சில மலைக்க வைக்கிற ரகசியங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. இத பாருங்களேன், வியாழன் கிரகத்துல ஒரு நாள்னா அது வெறும் 10 மணி நேரம் தானா. அடிங்கப்பா, நாம இங்க ஒரு நாளை முடிக்கிறதுக்குள்ள அங்க 2 நாளைக்கு மேல முடிஞ்சிரும். அதே மாதிரி சூரியன்லேருந்து கிளம்புற வெளிச்சம் நம்ம பூமிக்கு வந்து சேர கிட்டத்தட்ட 8 நிமிஷம் ஆகுமா. அதாவது நாம இப்ப பாக்குற சூரியன் நிஜத்துல 8 நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த சூரியன். நம்ம பால்வெளி மண்டலத்துல மட்டும் சுமார் 100 பில்லியன் கிரகங்கள் இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்போ இந்த முழு பிரபஞ்சத்துல இன்னும் என்னென்ன அதிசயங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கோ யோசிச்சு பாருங்க.
சரி, பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பூமிக்கு வருவோம். இங்கேயும் நம்மள சுத்தி, ஏன் நமக்குள்ளேயே கூட ஏகப்பட்ட அதிசயங்கள் ஒளிஞ்சிருக்கு.
இந்த நம்பரை பாருங்க, 96,000 கிலோமீட்டர். இது எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஆச்சரியமா இருக்குல்ல? இது வேற எதுவும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்புக்குள்ளேயும் இருக்கிற ரத்த நாளங்களோட மொத்த நீளம். அதாவது நம்ம உடம்புக்குள்ள இந்த பூமியே 2.5 தடவை சுத்தி வர்ற அளவுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கு. என்ன ஒரு அற்புதம் பாருங்க.
சரி, இப்போ இந்த நம்பரை பாருங்க, 50 சென்டிமீட்டர். இது எதோட நீளமா இருக்கும்? ஏதாவது ஐடியா இருக்கா?
இது ஒரு ஒட்டகச்சிவிங்கியோட நாக்கோட நீளம். ஆமாங்க, அதோட நாக்கு இவ்ளோ நீளமா இருக்கிறதால தான் உயரமான மரங்கள்ல இருக்கிற இலைகளை கூட ரொம்ப ஈஸியா பறிச்சு சாப்பிடுது. இப்ப நாம சாதாரணமா கடந்து போற மரங்களோட ரகசிய உலகத்தை பார்க்கலாம். உலகத்திலேயே ரொம்ப வயசான மரம் ஒண்ணு இருக்கு. அதோட வயசு கிட்டத்தட்ட 9550 வருஷமா. அடுத்ததா, மரங்கள் ஒன்னோட ஒண்ணு பேசிக்கொள்ளும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, வேர்கள் மூலமா ஒரு நெட்வொர்க் உருவாக்கி தங்களுக்குள்ள தகவல்களை பரிமாறிக்குதாம். கடைசியா ஆப்பிரிக்காவுல இருக்கிற இந்த பவோபாப் மரம் சுமார் 1,20,000 லிட்டர் தண்ணிய தனக்குள்ள சேமிச்சு வைக்குமா. வறட்சி காலத்துல இது ஒரு நடமாடுற வாட்டர் டேங்க் மாதிரியே செயல்படுது.
அடுத்து மனுஷனோட கண்டுபிடிப்புகள் எப்படி இந்த உலகத்தையே தலைகீழா மாத்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒப்பீட பாருங்க, சான்ஸே இல்ல. 1946ல வந்த முதல் கம்ப்யூட்டரான ENIAC ஓட எடை மட்டுமே 27 டன். ஒரு பெரிய ரூம் ஃபுல்லா அது மட்டும்தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம பாக்கெட்ல இருக்கிற ஒரு சின்ன ஸ்மார்ட் போன் அந்த பிரம்மாண்டமான கம்ப்யூட்டரை விட பல மில்லியன் மடங்கு சக்தி வாய்ந்தது. டெக்னாலஜி எவ்ளோ வேகமா வளர்ந்திருக்கு பாத்தீங்களா?
நாம எல்லாருமே எதிரொலி கேட்டிருப்போம். ஆனா அது எப்படி வேலை செய்யுது? ரொம்ப சிம்பிள். நாம உருவாக்குற சத்தம், அதாவது அந்த சவுண்ட் வேவ்ஸ் காத்துல பயணம் செஞ்சு ஒரு சுவர்லயோ மலையிலயோ பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பவும் நம்ம காதுக்கே வர்றதுதான் எதிரொலி. ஆனா இதுல ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. அந்த எதிரொலி நமக்கு தெளிவா கேட்கணும்னா அந்த சத்தம் பட்டு திரும்புற இடம் குறைஞ்சது 17.2 மீட்டர் தூரத்துல இருக்கணும். இது இயற்பியலோட ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆச்சரியமான விதி.
இதுவரைக்கும் நம்ம பிரபஞ்சம், உயிரினங்கள், டெக்னாலஜின்னு எவ்வளவோ ஆச்சரியமான விஷயங்களை பார்த்தோம். இது எல்லாமே வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு புள்ளி இருக்கு. அது என்ன தெரியுமா?
அதுதான் மொழி. இவ்ளோ சிக்கலான விஷயங்களை கூட நம்மால எப்படி இவ்ளோ எளிதா புரிஞ்சுக்க முடிஞ்சது? காரணம், அதை நம்ம தாய்மொழியிலேயே கேட்டதுனாலதான். அறிவுங்கிறது ஒரு பூட்டுனா அதை திறக்கிற சாவி நம்ம மொழிதான். அதனால ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். அறிவு நாம மத்தவங்களோட பகிர்ந்துக்கும் போதுதான் அது இன்னும் அதிகமாகும். நமக்கு தெரிஞ்சத மத்தவங்களுக்கு நம்ம மொழியில சொல்லும்போது அந்த அறிவு இன்னும் நிறைய பேரை போய் சேரும், இன்னும் வளரும். இன்னைக்கு நாம பார்த்தது அறிவுங்கிற பெரிய கடல்ல சில துளிகள் மட்டும்தான். இன்னும் கண்டுபிடிக்கப்படாத எண்ணற்ற அதிசயங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளோட கடைசி கேள்வி இதுதான். நம்ம தாய்மொழியோட துணையோட அடுத்ததா நாம எந்த மாபெரும் ரகசியத்தோட கதவை திறக்க போறோம்? யோசிச்சு பாருங்க.